ரெண்டா இன்னொன்னு சொல்லுவாங்க யாருக்குமே, பிராமண எவனுமே கோயில்களில் போய் சாமியை தொட்டு பூஜை பண்ண முடியாத அவனுக்கு உரிமை கிடையாது, தெரிஞ்சுக்கிடுங்க. கோயில பூஜை பண்றான் நம்ம ஆளு ஆதி சைவர் அவன் சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டே தான் இருக்கான். அவனை தான் அவனை மதிக்கதாவே இல்லையே. ஏன்னா அவனும் நல்ல கேரக்டர் தான். திருநெல்வேலி நம்ம வேணிக்கு பஸ் கம்பெனி கல்யாணத்துக்கு வந்து தாலி எடுத்து கொடுத்தா பொண்ணுக்கு அவன் போய் கட்ட போயிட்டான். நாய் இல்ல இவனெல்லாம் இவனெல்லாம் நம்ம நாட்டில் எம்பியா இருக்கானோ, எம்பியா நம்ம எங்க போய் சொல்ல. ஜெயலலிதா நட்பு அப்பதான் கிடையாது. அந்த அம்மாக்கு என் மேல ரொம்ப பெரிய ரொம்ப அன்பா இருந்தாங்கன்னா அவங்ககிட்டயுமே சொன்னேன், உங்க உயிருக்கெல்லாம் ஆபத்து இருக்குமா, பத்திரமா இருங்க. மந்திரி எட்டு பேரும் தான் உள்ள, ஏமா இவன் பூரா களவாணி வெளியேன்னு. அதுக்கு ஒரே சிரிப்பு. உங்க எல்லாரையும் ஐயாவுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்காங்க அந்த அம்மா. அதுவும் தெளிவாக தான் இருந்தது. நான் என்ன சொன்னேன், காங்கிரஸ் தான் நாட்டை கெடுத்தது, காங்கிரஸ் தான் அழிச்சதுன்னு திரும்ப திரும்ப காங்கிரஸே சொல்றீங்களாடா, விட்டுற வேண்டியான அந்த கட்சி அழிஞ்சு போச்சு இல்ல. பெரிய தினசரி ராகுல் காந்திக்கு பயப்படுற, அவளுக்கு பிரியங்கா காந்திக்கு பயப்படுற. இப்ப மம்தா மார்க்சிஸ்டோட அவ சரியா இல்லாம போயிருக்கலாம், ஆனா அவ தானே அவனோட செருப்பால் அடிச்சா. இதானே பேசுறானே, தீதினே பேச முடியாத வாழணும். அவ என்னமா ஜெயிச்சா, என்ன கழுதா அடிக்கா, அது ஒரு சங்கடம். நம்மளால முடியல, நம்ம வருத்தத்தில் இருக்கோம், அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஆனா அவ அடி கொல்லுதா இல்ல பேரு. அந்த கவர்னர் வேற பயப்படுறான், சிஸ்டர் ப்ளீஸ் அப்படிங்க. அவனுக்கு என்ன பையன், நம்மள அடிச்சான்னு என்ன பண்ண முடியும், நைட்டோ நைட்டா கொண்டு வா. இந்த சாமியார் நல்லவன், இந்த யோகி ஆதித்யநாத் இருக்கான்ல நல்லவன். இந்த உள்ளாட்சி தேர்தலில் போறான் ஐயா, வேட்பு மனுவே தாக்கல் பண்ண விடாம எல்லாரும் அனபோஸ் ஆகிட்டான். உடனே பெரும் வெற்றிங்க. ஆனா தினமலர் தினமலர்லாம் எவ்வளவு பொய் எழுதுறானோ அந்த தினமலர். கொங்கு நாடுன்னு ஒரு பக்கமே முதல் பக்கம் போட்டான். இப்ப மந்திரி சொல்ல அப்பெல்லாம் எங்களுக்கு எண்ணமே இல்லைங்க. எல்லாருடைய போனும் ஒட்டு கேட்டிருக்கான், சுப்ரீம் கோர்ட்டை கேட்டிருக்கான், தேர்தல் ஆணையம் ஒருத்தன் அவங்களுக்கு எதிராக அவனை கேட்கறான், எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்ல, அவன் மந்திரி சபையில் ரெண்டு புது மந்திரி போட்டிருக்கான், அவனும் போனையும் ஒட்டு பண்ணியிருக்கான். ஸ்மிருதி இராணி இருக்காள்ல, எவ்வளவு முக்கியமான அக்கா அந்த அக்கா, அந்த அக்கா போனே ஓட்டு கேட்டிருக்கானுல. ஆனா நல்ல ஒரு பிரதமர், கல்யாணம் மட்டும் விட்டு வந்துட்டாரு. நான் சொல்லி, நீ சாமியாரா இருக்க நினைச்சா முதல்ல விட்டுருக்கலாம் அந்த பொம்பளை. அவ யாரா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி பிள்ளைகளை பற்றி சந்தோஷமா இருந்த அந்த பிள்ளை. அவன் ஒரு நாள் என்ன பண்ணா, மதுரை ஏர்போர்ட்ல நான் நிக்கிறேன், என்கிட்ட வந்து சும்மா போலாம்ல, என்னை சுத்தி மதுரை கள்ளமாறு பிள்ளைய எல்லா பேரும் என்ன மாமானு கூட போயிடுவோம் நிக்காம வந்து என்ன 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 நீங்க பிராமணன் சொன்னீங்களாமே, அப்ப நான் வேற ஜாதி சொல்லட்டுமான்னு. நீ ஐயர் தானப்பா, ஐயர் ஐயர்னு சொல்லக்கூடாதா, என்ன வேண்டாங்கிற, நான் வேணா வேற ஜாதி சொல்றேன். அவனுக்கு கோபம் கேட்டீங்களா? அப்போ அவன் தான் இதை முன்னெடுத்தது. இப்படி இலகணேசனுக்கெல்லாம் அதில் விருப்பம் இல்லை, குருமூர்த்திக்கு கூட விருப்பம் இல்லை. அவர் பெரிய ஆள், அவரெல்லாம் பண்ணாங்களான்னு சொல்லியிருக்கான். இவனை ரொம்ப பிரச்சனை பண்ணணும்னு இங்கே தான் ஒரு அரசாங்கம், நல்ல அரசாங்கம் இருந்தானுங்களே, எடப்பாடி ஓபிஎஸ் நல்ல ரெண்டு பேருமே நல்ல ஒன்று கேட்டீங்களா? இப்போ இன்னொரு செய்தி சொல்லான்னு பாருங்க. இந்த முதலமைச்சர் பொண்டாட்டி துர்கா கோயில் கோயிலுக்கா போக போக தான் அவர் முதலமைச்சர் ஆனாராம். ஏன்னா நீங்கள் மொத்தமாக கோயிலுக்கு போனீங்களா, மொத்தமாக போயிட்டே இல்லை, நீங்கள் எல்லா நாயும் கோயிலுக்கு போகிற நாய் தானே, நீங்கள் ஏன் ஜெயிக்கல? அவர் பொண்டாட்டி கோயிலுக்கு போனால் அவர் முதலமைச்சர் ஆனா, நீங்கள் எல்லா கோயிலும் கோயிலுக்கு தான் போனீங்க. ஒருத்தன் பிழைச்சலாம் நாலு. நம்ம ஊரில் இந்த பையில கொண்டு போய் ஏஎல்எஸ் மகனை போட்டு அந்த பையன் துட்டுஞ்செலவுக்கு கட்சி வேலையும் பார்க்கல, கூட்டு கூட்டு சொல்லிப்பாங்க நாயி. ஏல நீ தோத்து. அவன் என்ன சொன்னான் தெரியுமா என்கிட்ட வந்து, பிஜேபிக்காரன் ஒன்று அவன் என்கிட்ட சொன்னான், கேண்டிடேட் சொன்னான், பிஜேபிக்காரன் உன்னை ஜெயிலுக்கு அனுப்ப நினைக்காம ஆமாங்க என்கிட்ட. அவன் எவ்வளோ தப்பான பையன்.
நான் ஒன்று டி கே இளங்கோனை குடிச்சேன், ஐயா அவன் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக பேசுறான் இளங்கோன்ட்டு ஆர் எஸ் பாரதின்னு சொன்னேன். நாலு கோடி ரூபா கொடுத்துருவோமே, செலவழிக்கல, ஒன்றுமே செலவழிக்கப்பா. விடுதலை சிறுத்தைகளை சுரேஷ் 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 வந்து என்கிட்ட கேட்கான், எல்லா கட்சி பையனும் நம்ம தான். நம்ம அவர் மனிதநேய மக்கள் கட்சி ரசூல் என்ற வீட்டுக்கு வந்தான். மாமா என்னன்னா சரி நயினாருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு விடுங்கடா, நம்ம என்ன பண்ண. ஆனால் ஐயா நமக்கு என்ன அவமானம், நம்ம தொகுதியில் தாமரை மலருதுங்க நமக்கு அவமானமாக இருக்கு. எவ்வளோ பெரிய கேவலம் நமக்கு. அப்புறம் தான் கனிமொழிகிட்ட சொன்னேன். கனிமொழி தான் ரொம்ப முயற்சி பண்ணி அவனுக்கு சீட்டு வாங்கினது. சொன்னேன், இல்லைடா நீங்கள் பண்ணது சரி தான், அந்த பையன் நல்ல பையலா இல்லை விட்டுரு இங்கே இது. ஆனால் ஒன்றுயா செண்பகம் என்னம்மா பேசு, யார் இதில் கற்பம் யார் செண்பகம்? ஓ கருப்பாக இருக்கவா கற்பகம், கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கவா செண்பகமா, சரி வச்சுக்கிட்டோமே. அது அவளாவது வாசிக்க சொல்லிட்டாங்க, இவ தனியா. நீங்க பாருங்க, இதுதான் பாலபாரதி சோப்பு தானே? இல்லை, அவ சொல்ல கருத்து வேற. நீங்க சங்கரையாவுக்கு அவங்க வீட்டில் விட்ட பேர் வந்து பிரதாபச்சந்திரன், புரியுதா? அவருக்கு சங்கரையாவுக்கு முதல் பேர் பிரதாபச்சந்திரன் தான். அப்புறம் அப்பா நரசிம்மலுவும் அந்த அம்மா ராமானுஜமும் சேர்ந்தா இந்த பேரை விடுது. இந்த பேரை விடலை, அவ தாத்தா பேர் சங்கரையான்னு. அந்த கிழமை உண்ணாவிரதம் இருந்திருக்காரு, என் பேரை வைக்கலன்னா பாருங்க. அங்கே உள்ள போராட்டம் அப்பவுமே ஆரம்பிச்சிருக்கு இந்த ஆளுக்கு. இந்த பேருக்கே போராட்டம் ஆகி தான் வந்திருக்காரு. அப்பா போராட்டம் தானே செய்வார் அவரு. தாத்தா சொல்லிருக்காரு என் பேரை தான் விடணும்னு இருக்காரு. அதான் உண்மை. பே பே பெயருன்னு சொன்னா அவங்க பெயரை விட்டுருக்கவன் தான் பெயர். அவர் மாத்திரம் அப்புறம் தான் அவர் சங்கரையாகிறாரு. இப்போ எங்கள் கூட யாரோ தப்பா சொன்னா அப்படிலாம் இல்லை. அவர் அம்மா தாத்தா வீட்டுக்கு போறார் தூத்துக்குள்ள. அவரு தந்தை பெரியாருடைய ஆள். அவருக்கு குடியரசு வருது. குடியரசு பத்திரிகையில் சிங்காரவேலர் கட்டுரையெல்லாம், அந்த ரயில்வே போராட்டத்தில் சிங்காரவேலர் கட்டுரையெல்லாம் படிச்சிருக்காரு. இவருக்கு அந்த அந்த உணர்வுலாம் வருது. பகத்சிங் ராஜகுரு சுகதேவ் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி தூக்கில் போட்டு அந்த சட்லஜ் நதிக்கரையில் எரிச்ச பொழுதுதான் தூத்துக்குடி ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அதில் இவர் ஒன்பது வயசு பையனை வந்து அதில் கலந்துக்கிறார் சங்கரையா. அப்பவுமே அந்த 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 உணர்வு அவருக்கு வருது. இங்கே எல்லாரும் பகத்சிங் சொன்னா ஒரு பயிலும் பகத்சிங் யாருன்னு ஒருத்தனும் தெரியாது. பகத்சிங் என்ன சொன்னார்மா நான் சொன்னேன் மாப்பிள்ள சொல்லிடலாமே, தெரியாது. இப்படியே மேடையில் ஏமாத்தான் ஒரு கேட்டீங்களா? இதுக்கு தான் நம்ம மேலே வருத்தப்படும், அப்படி ஏதாவது பண்ணுவார்னு. பகத்சிங் இல்லைங்கவா என்ன சொன்னான்னு சொல்லு. ஆனால் பெரிய கொடுமை என்ன தெரியுமா, பகத்சிங் ஒரு பிராமணன். காசி இருக்கானா? இருக்கானா? போயிட்டானா? சரி விடு சொல்ல. சரி அவன்கிட்ட தான் கேட்கணும் அதை. நல்ல பிராமண வீட்டு பிள்ளை. அவனுக்கு இந்த பூநூல் கல்யாணம் நடக்கும்போது அவ தாத்தா மடியில் வச்சுக்கிட்டு தாத்தாவும் அப்பனும் சேர்ந்து இவனை இந்த நாட்டுக்கு நாங்கள் தத்தம் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
கடைசியில பகத்சிங்க்கு தூக்குனவுடனே தகப்பன் என்னன்னாலும் பெற்ற தகப்பன்ல வெள்ளைக்காரனுக்கு எழுதுனா, என் பையனுக்கு விடுதலை கொடுத்துரு. பகத்சிங் ஜெயிலிருந்து பெத்த தகப்பனுக்கு கடிதம் எழுதுறான், உன்னை என் தந்தை என்று சொல்ல வெட்கப்படுகிறேன், நீயும் தாத்தாவும் என்ன இந்த நாட்டுக்கு தர்றோன்னு சொல்லிட்டீங்க, உறுதிமொழி மாறிய உனக்கு வெக்கமா இல்லையா? நீ எழுதிய கடிதத்தை திரும்ப பெற்றால் தான் நீ என் தந்தைங்கிறான். சொல்லுவானா அது? தூக்கு மேடையில் போய் நின்றுருக்கான். அந்த கருப்பு முகமூடியெல்லாம் போடுவானுங்களா, நம்ம சினிமால எல்லாம் காட்டுதான் உள்ள கருப்பு முகமூடி போட வந்திருக்கான், போடாங்கட்டானா. நான் ஒன்றும் அஞ்சு சாகரம் இல்லை, எனக்கு இதெல்லாம் போடாது. நான் மரணம் அடைகிற பொழுது எந்த தாய் மண்ணுக்காக மரணம் அடைகிறேனோ அந்த தாய் மண்ணை பார்த்து கொண்டே சாக வேண்டும் இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த மேஜிஸ்ட்ரேட் கேட்டிருக்கான், கடைசி உனக்கு என்ன ஆசையான்னு கேட்டிருக்கான். மீண்டும் இந்த மண்ணில் பிறந்து வெள்ளையர்களை விரட்டி அடிப்பதற்கு நான் பிறப்பேன். அது மட்டும் இல்ல, சாகிற வரை படிச்சுட்டு இருந்திருக்கான், புத்தகமா வருமா. ராஜகுரு கேட்டிருக்கான், ஏன்டா இருபத்தி மூணாம் தேதி தூக்கில போட போறான்டா, இன்னும் புத்தகம் படிக்க. அவன் கூடயும் ஒரு சிக்கல் ஒருத்தன் இருந்திருக்கான் பாருங்க, நல்ல பேரா தான் இருந்திருக்கான், அவன் இப்படி கேட்கான். ஆமா, எல்லாம் இப்படி இருக்கும். அப்பா இவர் சொல்லியிருக்கான், சாகிற வரை கல்வி கற்று தேறினால் தானே மீண்டும் பிறக்கிற பொழுது கல்வியோடு பிறப்பேன் நான், இந்தியாவிலிருந்து வெள்ளையர்களை விரட்டுறேன். எத்தனை பேர் தெரியும்? நம்ம ஊர்ல லோக்கல்ல எவனையாவது இவனு பாட்டுக்கு பகத்சிங் அனுபவம், நமக்கு அவனை பத்தி தெரியும். என்ன ராஜேந்திரன் பகத்சிங் ஆனால் நம்ம ஊர்ல தான் தெரியும்ல நமக்கு. நெப்போலியன் வேற எழுதிடுவானுவோ, நெல்லை நெப்போலியன் எழுதுவானோ செவுல பார்த்துருக்கீங்களா? அப்புறம் தான் பார்த்தா நெப்போலியன் பாட்டில் விற்கானுவோ. அந்த நெப்போலியன் இவனுக்கு அந்த நெப்போலியன், இந்த நாய்க்கு அந்த நெப்போலியன் எப்படி தெரியும்? அப்புறம் தான் நெப்போலியன் ஒரு பாட்டு இருக்காம ராஜா, உனக்கு தெரியும், உன்ட்ட போய் கேட்க மாட்டேன், நீ நானும் வந்து சாப்பிட மாட்டோம் கேட்டியா? அது நெப்போலியனுங்க. என்ன சங்கராவில் நினைச்சு பாருங்க, பதினாலு வயசுல ஒரு பையன் ஜெயிலுக்கு போறார். அது மட்டும் இல்லாம அமெரிக்கன் காலேஜில் படிக்கிற பொழுது சில சூதுகள்லாம் அப்பவுமே இருந்திருக்கு. தோழிக்கெல்லாம் சொல்றேன், பரிமேலழகர் சங்கம் தான் வச்சிருக்கான், திருவள்ளூர் வைக்கல. ஏன்னா திருவள்ளூர் சமணர் பரிமேலழகர் தான் ஐயங்கார். இவர் எப்பவுமே அயோக்கிய பேர் வந்திருக்கான் அந்த பரிமேலழகர் சங்கத்துல. அதுதான் இப்ப அதான் இப்ப விளைஞ்சிருக்கு, அதானே விளைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் டிவியில வந்து பேசுற எந்த பையனுமே ஆம்பளை கிடையாது, ஒரு இனத்தின் பையங்க. தார்பவனு சத்யநாராயணா ராமன் ஒரு பையன், அப்புறம் இந்த ரமேஷ் சேதுராமன் ஒருத்தன், கேட்டீங்களா? பொய்யா பேசுவானுங்களா, தைரியமா போய் பேசுவானுங்க. புரியுதா? ரெண்டா இன்னொன்னு சொல்லுவாங்க யாருக்குமே, பிராமண யமனுமே கோயில்களில் போய் சாமியை தொட்டு பூஜை பண்ண முடியாத அவனுக்கு உரிமை கிடையாது, தெரிஞ்சுக்கிடுங்க. கோயிலில் பூஜை பண்றான் நம்ம ஆளு, ஆதி செய்வரவை. கோயிலில் பூஜை பண்றான் முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியன்காரு சேக்கிழார். பிராமணன் நம்ம சாமியை ஒரு தடவை சிருங்கேரி பீடாதிபதி திருநெல்வேலிக்கு வர்றார்.
லோக்கல் பட்டர் எவனோ கொஞ்சம் ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நான் என்ன பண்ணுவான்? பத்து ரூபா தட்டில் போட்டாலே பெரிய மாலையை கொண்டு கழுத்தில் போட்டுருவான். அவர் சாமியார் கொடுத்தோடனே என்ன பண்ணிட்டான், அவரை தொட்டு பூஜை பண்ணி விட்டான். எங்கள் அப்பா காலம் அது. கோயிலை நடைய சாதிட்டாங்க. பிராமணன் எங்கள் அப்பாளை எங்கள் அம்பாளை தொட்டுனா தீட்டாயிட்டுது. பதினாறு நாள் தீட்டு கழிச்சிருக்காங்க. யார் சிருங்கேரி பீடாதிபதி தொட்டதுக்கு. அதனால் பிராமணன் நம்ம இதெல்லாம் தொட முடியாது. இன்னொன்று, பிராமணன் நம்ம சாமியை கும்பிட மாட்டான். உள்ளே வந்து அப்படி காட்டுவான், நீ நான் ஒன்று அகம் பிரம்மாஸ்மி. நம்ம கோயிலில் பூஜை பண்ணுறான் பட்டர், பிராமணனுக்கு திருநீர் கொடுக்க மாட்டான். புரியுதா? எவனுக்கு தெரியுது? ஆதிசங்கர ஸ்தாபித்த மடம் நாலு தான். இந்த காஞ்சிபுரம் மடத்துக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. பிராடு மடம். ஜெயலலிதா என்ன முதல்ல கூப்பிட்டு விடும்போது நான் திருநீர் குங்குமம்லாம் வச்சோடனே நம்ம யோசிச்சுட்டுது, ஐயா காஞ்சி சாமியாரை கைது பண்ண உங்களுக்கு எது வருத்தமா? கைது பண்ணனால தான் நம்ம சந்தோஷமா வந்திருக்கேன். நான் நீ தான் பண்ண. கலைஞரே சொன்னார் தெரியுமா, என்னால் பண்ண முடியாதுன்னாரு கலைஞர். அவ பண்ணிட்டா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னாப்பா. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்திருக்கேம்மா, ரொம்ப நன்றியா சொல்லிச்சு. அந்தம்மா ரொம்ப படித்தவங்களும் அவங்க சகோதரியே சொன்னாங்க, படித்தவங்களெல்லாம் ரொம்ப.